வணக்கம். இந்த மாதிரி லைனிங்கும் மேல் துணியும் ஒன்றா எடுத்து கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ லைனிங்கை மட்டும் தனியாக எடுத்து அங்கே பாருங்கள், அதோடைய சென்டர் பாயிண்ட்டு மடிக்கிறேன். சென்டரில் மடிச்சுட்டு அதுக்கு நேராக ஒரு கோடு போடுங்க. திரும்ப இந்த வாட்டத்தில் மடிச்சுட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டிங்கன்னா ப்ளஸ் குறி, அதுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு, மூணு பக்கமும் 3/4 இன்ச்சு 3/4 இன்ச்சு குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இப்போ மேல் துணி வச்சுட்டு நல்லா பாருங்கள், மேல் துணியை வச்சு நாச் மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த சென்டரில் ஒரே தையல் போட்டுட்டு வெளியில் வந்துடுங்க. போட்டு அதுக்கப்புறம் தனியாக லைனிங் ரெண்டு பக்கமும் தனியாக, மேல் துணி ரெண்டு பக்கமும் தனியாக எடுத்துட்டு நம்ம நாச் மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள் ரெண்டு சைட்லேயுமே. அந்த முக்கு வரைக்கும் நம்ம ஒரு தையல் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்துட்டு தையல் வெளியில் தெரியாது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைட்லேயும் தெரியாது, அந்த சைட்லேயும் தெரியாது. அதே மாதிரி இப்போது சென்டர் டாட்டு சென்டர்லேயும் அது மாதிரி ஒரே ஒரு லைன் கோடு போட்டு எடுத்துக்கோங்க. திருப்பிடுங்க. திருப்பிட்டு அதே மாதிரி லைனிங் தனியாக ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கணும், மேல் துணி தனியாக ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு ஒரு 1/4 இன்ச்சு ரேஞ்சுக்கு நம்ம டாட் போட்டிருக்கோம் பாருங்கள் தையல், அந்த தையல் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துடணும். மேல் துணியில் ரிட்டர்ன் வந்துடுங்க. அதே மாதிரி அந்த ஆம்ஹோல் அளவில் அந்த சென்டருக்கு நேராக நீட்டாக ஒரு தையல் போட்டுட்டு பாருங்கள் எப்படி போடுறேன்னு. போட்டுட்டு திரும்ப ரிட்டன் நம்ம குறித்த வரைக்குமே போட்டுட்டு திரும்ப அதிலே ரிட்டன் வரணும். ரிட்டன் வந்துட்டு தனியாக லைனிங்கை தனியாக எடுத்துக்கோங்க, மேல் துணி தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச்சு ரேஞ்சுக்கு நம்ம தையல் போட்ட இடம் வரைக்குமே அப்படியே போயிட்டு ஷார்ப்பாக முக்கோணம் மாதிரி கொண்டு போய் விட்டுட்டு வெளியில் வரணும். அதே 1/4 இன்ச்சுக்கு வெளியில் வந்துடணும். பார்த்திங்கன்னா அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மேலேயும் தையல் தெரியாது, உள்ளேயும் தையல் தெரியாது. இப்போ என்ன பண்ணுங்கள், மேலே அப்படியே ஃபுல்லாக ஒரு தையல் போடுங்க. நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ஈவனாக ரெண்டும் ஒன்றா கட் பண்ணால் தான் இந்த மாதிரி டாட் பிடிக்க முடியும், இல்லைன்னா டாட் பிடிக்க முடியாது. ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுக்கோங்க.
போட்டு முடிச்சுட்டு இது வந்து ஆரி ஒர்க்குங்கிறதால நான் வந்துட்டு கேன்வாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் நெக்குக்கு. அந்த மாதிரி கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. நம்ம கழுத்து அளவு எந்த அளவோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு தையல் போடுங்க. நீங்கள் வச்சு பாருங்கள், ஃபஸ்ட்டே வச்சு பார்த்துடணும். கரெக்டாக வச்சு பார்த்துட்டு கேன்வாஸ் தாண்டி சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கோங்க 1/4 இன்ச்சுக்கு. அது வந்து நான் ப்ரெஷர் புட்டு வந்து போட்டுக்கிறது ஒன் சைடு, அதுக்கு பேர் ஒத்த குதிரைம்பாங்க. அது போட்டதால் எனக்கு அடிக்கடி நூல் கட்டாகும். இது ஆரி ஒர்க்குங்கிறதால நான் கேன்வாஸை உள்ளே வச்சுட்டு அப்படியே அவுட்லைன் உள்ளே திருப்பிட்டேன். திருப்பிட்டு நம்ம எம்மிங் பண்ணிட்டோம்னா அழகாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டிஃபாக நிற்கும். ஆரி ஒர்க்குங்கிறதால உங்களுக்கு நீட்னஸாக இருக்கும். மேலே வந்துட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கவே நீட்னஸாக இருக்கும். இப்போ அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு பட்டியோடைய ஃபினிஷிங்கும் எப்படின்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த சைட்லேயும் அழகாக நீட்டாக இருக்கும், அந்த சைட்லேயும் நீட்டாக இருக்கும். அயன் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக தெரியும்.